ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய திருவலங்கட்டிரட்டில் அடைக்கலம் என்ற பகுதியிலே உள்ள பாடலை காண்போம் வாருங்கள். அஞ்சுமாகி ஆறுமாகி ஆதியந்த நாப்பன் இன்றி விஞ்சியே நிறைந்ததாகி வேலுடை கையான் என்றாகி துஞ்சல் தோற்றம் நீத்து அதீத சுப்பிரமணியமான தேவே தஞ்சமே உன் அடிப்பண்பு ஓதும் தாசன் நின் அடைக்கலமே. இந்த பாடலின் கருத்தினை இப்பொழுது பார்ப்போம் வாருங்கள். ஐந்து திருமுகங்களுடைய சதாசிவமுமாகி ஆறு திருமுகங்களுடைய முருகனுமாகி முதலும் முடிவும் நடுவும் இல்லாமல் எந்த அளவிற்கும் கட்டுப்படாது அளவின்றி நிறைந்து இருப்பதாகி வேல் ஏந்திய கையான் என்று ஆகி இறப்பு பிறப்பு நீங்கி எல்லாவற்றையும் கடந்த அதீத மேலான ஆனந்தமும் பிரம்மமும் ஆகி ஒளி வீசுகின்ற தேவனே, அடைக்கலம் தரக்கூடிய உனது திருவடி இயல்பினை குணத்தினை கூறுகின்ற உனது தாசனாகிய அடியேன் அடைக்கலமாவேன். இந்த பாடலில் பாம்பன் சுவாமிகள் தமது உயரிய கருத்தாகிய சிவனும் முருகனும் ஒருவரே என்ற கருத்தையும் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். நாமும் கூட இந்த பாடலை பாடி கந்தனின் கருணையும் குருநாதரின் ஆசியும் பெறுவோமாக. அஞ்சுமாகி ஆறுமாகி ஆதியந்த நாப்பனின்றி விஞ்சியே நிறைந்ததாகி வேலுடை கையான் என்றாகி துஞ்சல் தோற்றம் நீத்து அதீத சுப்பிரமணியமான தேவே தஞ்சமே உன்னடி பண்பு ஓதும் தாசன் நின் அடைக்கலமே. நன்றி, வணக்கம், வாழ்க.